Hi friends, welcome to Trendy recipe YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொள்ளு பருப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கொள்ளு பருப்புனா இல்லை கிராமத்துல எல்லாம் ரொம்ப ஃபேவரேட்டுங்க. நீங்கள் செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வைங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொள்ளு பருப்பு எடுத்து ஒரு டம்ளர் நல்லா கழுவி குக்கரில் வச்சு 3 சவுண்ட் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது 3 பல் பூண்டு போடுங்க. வெங்காயம் பாருங்க, ஒரு 4-5 வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக தோல் சீவி நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் எண்ணெயில் போடுங்க. வரமிளகா 3 போடுங்க. காரம் அதிகமாக வேணால் 4 போட்டுக்கோங்க. இதே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் மல்லிங்க. மல்லி காஞ்ச மல்லி 1/2 டீஸ்பூன் போடுங்க. சீரகம் 1/2 டீஸ்பூன். குருமிளகு சும்மா 1-2 காரத்துக்காக. இதையே நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி வந்து ஒரு பல் பூண்டு சைஸ் அளவில் கொஞ்சம் கால்வாசிங்க, அப்புறம் இந்த சைஸ் தூண்டு அதுவும் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு கழுவி ஒரு தக்காளி பழம் போட்டு 3 சவுண்ட் விட்டு இறக்கி வச்சுருக்குறேங்க பாருங்கள். இதை எடுத்து இப்போ இது கூட கலக்கிடலாங்க. நல்லா கலக்கி விடுங்க.
புளி ஒரு சின்ன சைஸ் அளவு போடுங்க. புளி அதுவும் நல்லா இதுக்குள்ளே போட்டுருங்க. கொள்ளு பருப்புங்கிறனால மத மதன்னு இருக்குங்க. புளி போட்டால் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் கெட்டு போகாது, நல்லா இருக்குங்க. இதுக்கு கல்லுப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது, கொர கொரப்பாக அரைக்கணுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஆனால் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சட்னி மாதிரி இருக்கும். நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டோ நெய் விட்டோ சுடு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் சும்மா சட்னி மாதிரி செம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள்.